நான் YouTube சேனல் ஸ்டார்ட் பண்ணிட்டேன், எப்போ நான் வந்துட்டு Bank Account கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சிஸ்டர் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த டவுட் வந்துட்டு YouTube ஆரம்பிக்கிற எல்லாருக்குமே ஃபர்ஸ்ட் வந்துட்டு எப்போ அக்கௌண்ட் கொடுப்போம், எப்போ பணம் வரும் அப்படிங்கிறதான் மெயின் ரீசனாக இருக்கும். இதை ஒத்துக்கலாம். பட் ஸோ இதுக்கு வந்துட்டு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி இவங்களோட கமெண்ட்ல பார்த்தீங்கன்னா அவங்க வந்துட்டு நான் ஏப்ரலில் தான் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், நான் எப்போ Bank Account கொடுக்கணும்னு கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம ஏப்ரல் மீன்ஸ் இப்போ மே தான் ஆகுது. ஸோ இந்த கேப்லேயே வந்துட்டு நீங்கள் மணி ஏர்ன் பண்ணுறதை பற்றி தயவு செய்து யோசிக்காதீங்க. Because YouTube ல வந்துட்டு நீங்கள் ஒரு மானிட்டைஸ் பண்ணுறதுக்குன்னு ஒரு கேப் இருக்குல்ல, அதுவே எனக்கு தெரிஞ்சு நீங்கள் த்ரீ மந்த்ஸ்ல இருந்து maximum one year two year ஏன் த்ரீ இயர் ஆனவங்க கூட இந்த மானிட்டைஸ் ஆகாமல் வச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் எடுத்த உடனே Bank Account எப்போ கொடுக்கலாம், மணி எப்போ ஏர்ன் பண்ணலாங்கிற மைண்ட் செட் வந்துடாதீங்க. அந்த மைண்ட் செட் இருந்துச்சு அப்படின்னா உங்களோட க்ரோத் கம்மியாகும்ல. இப்போ வீடியோ போடுவீங்க, அப்போ வியூஸ் வந்துட்டு ரொம்ப கம்மியாக இருக்கும்ல, அப்போ வந்துட்டு ரொம்ப டவுன் ஆயிருவீங்க. ஸோ நம்ம திரும்ப திரும்ப சொல்றது இதுதான், நீங்கள் வந்துட்டு YouTube பை பொறுத்த அளவுக்கு இந்த மணி ஏர்ன் பண்ணுறதை கொஞ்சம் தள்ளியே வைங்க. நீங்கள் வந்துட்டு அந்த ஒரு மூணு மாசமா ஆறு மாசமா நீங்கள் மானிட்டைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் போடக்கூடிய எஃபர்ட் எல்லாமே நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணால் எப்படி இன்வெஸ்ட் பண்ணுவீங்க, ஒரு அமௌண்ட்டை நம்மளோட அமௌண்ட்டை கையிலேருந்து போடுவீங்க, அந்த மாதிரி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டான பீரியட் தான் அது. ஸோ நீங்கள் மானிட்டைஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு அதுக்கப்புறம் போடுற வீடியோஸ்க்கு தான் உங்களுக்கு வருமானமே வரப்போகுது. ஸோ மானிட்டைஸ் பண்ணுற அளவுக்கு இந்த Bank Account எப்படி மானிட்டைஸ் பண்ணுறது, எப்படி மணி ஏர்ன் பண்ணுறது, அந்த மைண்டை விட்டுருங்க. எடுத்த உடனே நம்ம வந்துட்டு கிளியராக ஒரு ஆடியோவோட வீடியோ போடணும், கரெக்டான குவாலிட்டி வீடியோ குவாலிட்டி இருக்க மாதிரி நம்ம வீடியோ எடுக்கணும். அந்த மாதிரி எப்படி வீடியோ வந்துட்டு மானிட்டைஸ் பண்ணுறதை கொண்டு போகலாங்கிறத பாருங்க. இந்த மணி ஏர்ன் பண்ணுற மைண்டை விட்டுருங்க. ஸோ இவங்க ஏப்ரலில் ஸ்டார்ட் பண்ணி இப்போவே கேட்கவும் தான் இந்த ஆன்சர் பண்ணினேன். மற்றபடி எல்லாருமே YouTube ல வந்துட்டு மணி ஏர்ன் பண்ண தான் வந்திருக்கும். ஸோ அதை ஏர்ன் பண்ணலாம். இப்போ வாங்க Bank Account எப்போ ஆட் பண்ணலாம் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். சேனல் எப்போ மானிட்டைஸ் ஆகுதோ அப்போ தான் வந்துட்டு நமக்கு Bank Account கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ மானிட்டைஸ்க்கு நமக்கு தேவையானது வந்துட்டு பார்த்தீங்கன்னா four thousand watch hours, thousand subscribers, இது லாங் வீடியோவுக்கு. அது இல்லாமல் ஷார்ட் வீடியோன்னு பார்த்தீங்கன்னா டென், நீங்கள் மினிமம் த்ரீ வீடியோஸ் போட்டிருக்கணும், டென் எம் வியூஸ் வந்திருக்கணும், தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கணும். இதுதான் வந்துட்டு ஷார்ட்ஸ் எலிஜிபிலிட்டி. இது ரெண்டுக்குமே காமனாக என்ன இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி கைட்லைன் எதுவுமே உங்கள் சேனலில் வந்துட்டு அஃபெக்ட் பண்ணியிருக்கக்கூடாது, டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் ஆன்ல இருக்கணும். ஸோ இந்த ஃபோர் கண்டிஷன்ஸ் தான் உங்களுக்கு மானிட்டைஸ் பண்ண. இதில் எல்லாத்துக்குமே நம்ம தனித்தனியாக வீடியோ போட்டிருக்கோம். உங்களுக்கு டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் எப்படி ஆன் பண்ணுறதுன்னு தெரியலாட்டி அதுக்கு தனியாக வீடியோ போட்டிருக்கோம். கம்யூனிட்டி கைட்லைன்னா என்ன, அது இல்லாமல் நம்ம சேனலை எப்படி ரன் பண்ணணுங்கிறதுக்குமே நம்ம வீடியோ போட்டிருக்கோம். இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் நம்ம வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த நாலு மார்க்லையுமே உங்களுக்கு டிக் மார்க் வந்துருச்சுன்னா உங்கள் சேனல் வந்துட்டு மானிட்டைஸ் ஆக எலிஜிபிள் ஆயிரும். அந்த எலிஜிபிளுக்கு அப்புறம் தான் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்துட்டு Bank Account ஆட் பண்ணுற மாதிரி வரும். நீங்கள் வந்துட்டு ஃபர்ஸ்ட் கூகுள் ஆட்சென்ஸில் வந்துட்டு ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும். இந்த கூகுள் ஆட்சென்ஸுங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் சேனலில் விளம்பரம் போட்டு அந்த விளம்பரத்துல இருந்து காசு வந்துட்டு கூகுள் ஆட்சென்ஸ்க்கு ஏறும். அதை தான் உங்களுக்கு வந்துட்டு மணியாக கன்வெர்ட் பண்ணி கொடுப்பாங்க. இது வந்து பேசிக்காக நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன் உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக. ஸோ அந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறப்போ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களோட Bank Account எல்லாமே கேட்கும். உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் ஷேர் பண்ணுற மாதிரி இருக்கும். என்னென்ன பேங்க் டீட்டெயில் ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட account name, account number, PAN card number, Aadhaar card and வந்துட்டு உங்களுக்கு ஐஎஃப்எஸ்சி கோடு ப்ளஸ் உங்களுக்கு வந்துட்டு ஸ்விஃப்ட் கோடுன்னு ஒன்று இருக்கும். அந்த ஸ்விஃப்ட் கோடுங்கிறது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பேங்க்லயே வந்துட்டு அவங்கவங்களுக்கான ஒரு கோடு இருக்கும். நீங்கள் அதை பேங்க்ல போய் டேரெக்டாக இந்த மாதிரி நான் வந்துட்டு மானிட்டைஸ்க்கு அப்ளை பண்ண போகிறேன், ஸ்விஃப்ட் கோடு என்னன்னு கேட்டாலே சொல்லிடுவாங்க. நீங்கள் நேரில் போய் அந்த ஸ்விஃப்ட் கோடை கேட்டு என்ட்ரு பண்ணிக்கோங்க, அதுதான் பெட்ரு. கூகுள்லையும் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் உங்கள் பிரான்ச் நேம் போட்டிங்கன்னா. பட் கூகுளில் போடுறத விட நேராகவே நீங்கள் எந்த பேங்க்ல வந்துட்டு அக்கௌண்ட் வச்சிருக்கீங்களோ, எதில் வந்துட்டு கிரியேட் பண்ண போறீங்களோ YouTube க்காக, அந்த இதை வந்துட்டு நீங்கள் டேரெக்டாக போய் விசிட் பண்ணி அந்த ஸ்விஃப்ட் கோடு கேட்டுக்கிறது பெட்டராக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஸ்விஃப்ட் கோடு வாங்கி என்ட்ரு பண்ணால் போதும். Bank Account கொடுக்குறதுல வேறு எந்த பெரிய பிரச்சனையுமே வராது. Bank Account கொடுத்து ஒன்ஸ் வந்துட்டு அது ஓகே உங்களோட Bank Account எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்துச்சுன்னா அடுத்த மாசத்துல இருந்து உங்களுக்கு அமௌண்ட் ஏற ஆரம்பிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் பேங்க்கு கிரெடிட் ஆயிரும். இதில் வந்துட்டு இன்னொரு டவுட் என்ன வரும் அப்படின்னா, எந்த பேங்க் வந்துட்டு பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நேஷனலைஸ் பேங்க் எந்த பேங்க் வச்சுக்கிட்டாலுமே அது வந்துட்டு பெஸ்ட்டாக தான் இருக்கும். ஸோ எந்த விதமான இஷ்யூமே இல்லை. உங்களுக்கு டேக்ஸ் வைஸ் வேணால் ஒரு ஒரு பர்சன்டேஜ் ஒரு ஹாஃப் பர்சன்டேஜ் வேணால் டிஃப்ரெண்ட் வரலாமே தவிர நீங்கள் எந்த பேங்க்ல வச்சாலுமே YouTube வந்துட்டு அக்செப்ட் பண்ணிக்கும். ஸோ அதை பற்றி நீங்கள் ஒரி பண்ணிக்க வேணாம். உங்களோட ஓல்டு நீங்கள் ஆல்ரெடி வச்சிருப்பீங்க இல்லையா உங்கள் Bank Account, அதையே கூட என்ட்ரு பண்ணிக்கலாம். இதுக்காக புதுசாக ஓப்பன் பண்ணணுங்கிற ஐடியா இல்லை. ஸோ இவ்வளோதான். பேங்க் டீட்டெயில் வந்துட்டு நீங்கள் மானிட்டைஸ் பண்ணுறப்ப தான் கொடுப்பீங்க. ஸோ அப்போ Bank Account கொடுக்குறப்ப என்னென்ன டீட்டெயிலாம் கேட்பாங்கிறத கூட தனியாக வீடியோ போட்டிருக்கேன், அதை வந்துட்டு என்ட்ரு பண்ணிக்கலாம். பட் நிறைய பேர் வந்துட்டு YouTube ஸ்டார்ட் பண்ணுறப்பவே நான் இன்னும் என் அக்கௌண்ட்டே கொடுக்கல, எப்போ பண்ண வரும் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். டோட்டலி உங்களுக்கு பேங்க் சம்மந்தப்பட்ட எல்லாத்தையுமே இதுலேயே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். இது இல்லாமல் வேற கேள்விகள் இந்த Bank Account பற்றி இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்க, அந்த கொஸ்டினுக்கும் ஆன்சர் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Thank you.